பிரியமானவர்களே, நீங்கள் திருமணமான ஆண்களா? உங்களுக்காக இந்த வீடியோ. திருமணமான ஆண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. மனைவியோடு இணக்கமாக இருக்க வேண்டும். மத்தேயு 19:5. இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான். அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். மனைவியை தள்ளிவிடக்கூடாது, அதாவது விவாகரத்து செய்யக்கூடாது. லூக்கா 16:18. தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணுகிறவன் விபச்சாரம் செய்கிறான். புருஷனாலே தள்ளப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறான். மனைவி உனக்கு அதிகாரி. 1 கொரிந்தியர் 7:4. புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. மனைவியை நேசிக்க வேண்டும். எபேசியர் 5:25. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். மனைவியை சொந்த சரீரமாக நினைக்க வேண்டும். எபேசியர் 5:28. அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னைத்தான் அன்பு கூறுகிறான். மனைவியை கசப்பாக நினைக்க கூடாது. கொலோசியர் 3:19. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள். மனைவிக்காக ஜெபியுங்கள். ஆதியாகமம் 25:21. மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள். மனைவியிடம் மாத்திரம் மகிழ்ந்திருக்க வேண்டும். நீதிமொழிகள் 5:18. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இள வயதின் மனைவியோடே மகிழ்ந்திரு. மனைவியில் மயங்கி இரு. நீதிமொழிகள் 5:19. அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடும் போல் இருப்பாளாக. அவளுடைய ஸ்தனங்களை எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக. அவளுடைய நேசத்தால் நீ எப்பொழுதும் மயங்கி இருப்பாயாக. திருமணமான ஆண்கள் இப்படி வாழ்ந்தால் உங்கள் மனைவி சந்தோஷமாக இருப்பார்கள். மனைவி சந்தோஷமாக இருந்தால் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். மனைவியோடு சந்தோஷமாக இந்த வேத வசனத்தின்படி வாழுங்கள். இயேசு உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.